இந்திய சமூக கட்டமைப்பு நூறு விழுக்காடு சனாதனத்தின் மீது கட்டமைக்கப்பட்டது. அதன்படிதான் வாழ்வியல் முறை இருக்கிறது. பார்ப்பனர்கள் வசிக்கிற இடம் தனி, அக்ரஹாரம். அங்க போய் நான் மன்னர் பரம்பரையை சார்ந்தவன் எந்த சத்திரியனும் போய் கூடு வீடு கட்ட முடியாது. நான் வந்து பாண்டிய பரம்பரை, பாண்டிய வம்சம். நான் வந்து சோழ பரம்பரை, சோழ வம்சம். நான் சேர பரம்பரை, சேர வம்சம். பல்லவ பரம்பரை, பல்லவ வம்சம் அப்படின்னு போய் அக்ரஹாரத்துல போய் வீடு கட்ட முடியாது. அப்படின்னா இங்க எது பிராக்டிஸ்ல இருக்கு? சனாதனம், மனு தர்மம் நடைமுறையில் இருக்கிறது. அக்ரஹாரம் என்பது அவர்களின் குடியிருப்பு, ஊர் என்பது சாதி இந்துக்களின் குடியிருப்பு, சேரி என்பது மண்ணின் பூர்வீக குடிகளான ஒடுக்கப்பட்ட மக்களின் குடியிருப்பு. இந்த சோசியல் ஸ்ட்ரக்சர், இந்த சமூக கட்டமைப்பு அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் உருவானதா? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டத்தின் மூலம் உருவானதா? ஏன் இந்த வாழ்விடம் முறை என்பது இன்னும் மாறவில்லை? சுடுகாடு தனி, ஈமச் சடங்குகள் செய்கிற முறை தனி. எல்லோரும் இந்துக்கள் தான். பார்ப்பனர் திருமணமும் சக்கிலியர் திருமணமும் ஒரே மாதிரி நடக்கிறதா? பார்ப்பன பெண்மணிகளுக்கு கட்டுகிற தாலியும் சக்கிலிய பெண்மணிகளுக்கு கட்டுகிற தாலியும் ஒரே மாதிரி இருக்கிறதா? இந்து தானே, இந்து சமூகம் தானே. பார்ப்பனர் ஒருவர் இறந்து விட்டால் அவருக்கு செய்கிற ஈமச் சடங்குகள் முறை இந்த சனாதன தர்மத்தின்படி கடைநிலையில் கிடக்கிற ஒரு சாதாரண இந்து இறந்து விட்டால் அவருக்கு செய்யப்படுகிற ஈமச் சடங்கு முறை ஒரே மாதிரியாக இருக்கிறதா? அப்படி என்றால் என்ன பொருள்? இங்கே சனாதனம் இன்னும் நடைமுறையில் இருக்கிறது என்று பொருள்.